Hi friends, welcome to our channel SBS பனானாங்க. இன்றைக்கி தேதி பார்த்துக்கிட்டிங்கன்னா 30ஆம் தேதி 5வது மாதம் 2025ங்க. இன்றைக்கி தோட்டத்தில் வாழைக்காய் விலை நிலவரம் நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்கிற விலை நிலவரம் அனைத்தும் பார்த்திங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்க. யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம அப்டேட் பண்ணுற ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி ரெகுலர் கடைவெட்டு ஆர்டரின் ரேட்டுங்க. ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொல்கிற விலை நிலவரம் பார்த்திங்கன்னா இதிலிருந்து இது வரைக்கும் அப்படின்னு சொல்லுவேங்க. வாழைக்காய் எதனால் விலை வித்தியாசம் வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வாழைக்காயுடைய தரம், வாழைக்காய் வியாபாரிகளின் வகை, வாழைக்காய் போய் சேரும் இடம், இதெல்லாம் பொறுத்து ரேட்டு வித்தியாசப்படுங்க. இந்த வீடியோவில் நம்ம முதல்ல பார்க்குறது பார்த்திங்கன்னா செவ்வாழை விலை நிலவரம் தாங்க. மழையின் காரணமாக பார்த்திங்கன்னா செவ்வாழை கடை வெட்டுக்கு 48 ரூபாலேருந்து 50 ரூபா போட்டு எடுக்கிறாங்க. புது காடு நல்ல கலர் இருக்குது அப்படின்னா 1 ரூபா 2 ரூபா கடை வெட்டை காட்டிலும் சேர்த்தி கொடுத்து வெட்டுறாங்க. இப்போ நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் செவ்வாழை தார் பரவலாக இருக்குதுங்க. வெயிட்டுன்னு பார்த்திங்கன்னா 10 கிலோலேருந்து 20 கிலோ வரைக்கும் காட்டை பொறுத்து வெயிட் வருதுங்க. அனைத்து வாழைத்தாரையும் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா செவ்வாழைத்தார் தோட்டத்தில் ஒரு நல்ல விலைக்கு போகுதுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது குண்டால் நேந்திரங்க. நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் அனைத்து விவசாயியும் குண்டால் நேந்திரன் தான் போடுறாங்க. இன்றைக்கி குண்டால் நேந்திரன் ரெகுலர் கடை வெட்டுக்கு பார்த்திங்கன்னா 28 ரூபா போட்டு எடுக்கிறாங்க. தோட்டத்தில் விவசாயிகள் பார்த்திங்கன்னா 28 ரூபாய்க்கு வந்ததை புரிஞ்சிக்காமல் விலை அதிகமாக கேட்டுகிட்டே இருக்காங்க. நேந்திரன் கேரளா மார்க்கெட்டை பேஸாக வச்சு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மழை அதிகரிச்சதுன்னா இந்த விலையும் இன்னும் குறையும்னு எதிர்பார்க்கலாங்க. ஒரு சில நண்பர்கள் பார்த்திங்கன்னா நாட்டு நேந்திரிக்கும் குண்டால் நேந்திரிக்கும் ரேட் வித்தியாசம் வருமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக 1 ரூபா 2 ரூபா வித்தியாசம் வருங்க. அடுத்ததாக இந்த வீடியோவில் நாம் பார்க்குறது தேன்வாழை விலை நிலவரங்க. தேன்வாழை நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே டிமாண்டாக தாங்க இருக்குது. இந்த டிமாண்ட்னால் பார்த்திங்கன்னா ரெகுலர் கடை வெட்டு ஆர்டர் பார்த்திங்கன்னா 22 ரூபாலேருந்து 24 ரூபா வரைக்கும் போட்டு எடுக்கிறாங்க. வியாபாரிகளுக்கு காய் கிடைக்காத பட்சத்தில் கடைக்காரர் காய் வச்சே ஆகணும்னு சொன்னால் 2 ரூபா 3 ரூபா எச்சு கொடுத்து காய் வெட்டி வண்டியில் அனுப்பிச்சி விட்றாங்க. இதனால தான் ரேட் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வித்தியாசப்படுதுங்க. டிமாண்டு குறையும் போது ஸ்டேபிளான மார்க்கெட் வரும்னு எதிர்பார்க்கலாங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது கதலிங்க. கதலியும் நம்ம ஏரியாவில் டிமாண்டாக தாங்க இருக்குது. இன்றைக்கி ரெகுலர் கடை வெட்டு ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா 44 ரூபாலேருந்து 48 ரூபா போட்டு எடுக்கிறாங்க. ஒரு சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கதலி பம்பாய் வெட்டு ரேட் கேட்குறீங்க. பம்பாய் வெட்டு ரேட் பார்த்தீங்கன்னா கடை வெட்டு ரேட்லேருந்து எப்பவுமே 10 ரூபா எச்சா தாங்க இருக்கும். இப்போது கதலி டிமாண்டுங்கிறதுனால ரேட்டு கரெக்டாக கணிக்க முடியாதுங்க. அவங்க ஆர்டர் பேரில் ரேட் கொடுத்து வெட்டுவாங்க. கடைசியாக நம்ம பார்க்குறது G9 வாழைங்க. G9 நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் பார்த்திங்கன்னா நல்ல காய் 15 கிலோவிலேருந்து 30 கிலோ வரைக்கும் வருதுங்க. இன்றைக்கி G9 regular கடை வெட்டு ஆர்டர் ரேட் பார்த்திங்கன்னா 14 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் போட்டு எடுக்கிறாங்க. செலெக்ஷன் ஆர்டர் பேசிஸில் பார்த்திங்கன்னா G9 இதை விடையும் 1 ரூபா 2 ரூபா கூடுதலாக கொடுத்து வெட்டுறாங்க. அடுத்ததாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது மொந்தன் வாழைத்தாருங்க. இந்த மொந்தந்தார் தோராயமாக என்ன வெயிட் வரும், அது போக 5 சீப்பா 6 சீப்பா அப்படிங்கிறத பொறுத்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. வியாபாரிகளினுடைய ஆர்டர் பேசிஸ்னால் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுனால இன்றைக்கி இந்த மொந்தந்தார் ரேட்டு என்னால் அப்டேட் பண்ண முடியலைங்க, சாரிங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நண்பர்கள் கேட்ட மாதிரி ரேட் அப்டேட் பண்ணுறேங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பார்த்திங்கன்னா இப்போது 500 சப்ஸ்கிரைபரை நெருங்கிடுச்சுங்க. உங்கள் ஆதரவுக்கு ரொம்பவுமே நன்றிங்க. இது போன்று மேலும் சப்போர்ட் பண்ணி நம்மளை வீடியோ போட ஊக்குவிங்க. Thank you.